மிக முக்கிய கணிதவியல் அறிஞர்களில் ஒருவரான நீங்கள் அனைவருக்கும் புரியும்படி கணிதத்தை எளிமையான முறையில் எழுதிட அந்த எழுத்து நடையை கற்றுக்கொண்டது எப்படி? நீங்க எழுத்தாளரா மாறியது எப்படி?
அதாவதுங்க, இதுக்கு வந்து காரணம் சொன்னா, நான் முன்னாடியே சொன்னேன், நான் கணிதம் படித்ததுமே ஒரு தற்செயலான விஷயம்தான். நான் இது முதலில் இல்லை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதே மாதிரி தான் எழுத்தாளர் ஆனதும் எனக்குமே தெரியாது. அதாவது நான் வந்து எழுதுவேன் அப்படிங்கிறத கனவுல கூட நினைச்சது இல்லை. ஆனால் இன்னைக்கு என்னால் கனவுலையுமே எழுதிட்டு தான் இருக்கேன். ஸோ அப்படியே தலைகீழ மாறி போச்சு விஷயங்கள். என்னால் இப்போ எழுதாமல் இருக்கவே முடியாது ஒரு நாள் கூட. எதையாவது ஒன்று பண்ணணும். அது ஏன் அப்படி மாறுச்சு அப்படின்னா தேவைகள் தான். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பழமொழி நம்ம சொல்லுவோம், necessity is mother of invention அப்படிங்கிற மாதிரி. என்னை பொறுத்த வரைக்கும் தேவைன்னு வரும்போது நம்ம அதை பண்ணுறோம். அந்த காலத்தில் எங்களுக்கு வசதி இல்லை. இந்த ட்ரஸ்ட் ஆரம்பித்தப்போ ஏன்னா நான் என்ன பார்த்தேன்னா, பள்ளி கல்லூரிகளில் வேலை செய்கிற ஆசிரியர்களுக்கு இந்த மாதிரி முன்னெடுப்புகளை பண்ணுறதுக்கு நேரமோ சௌரியங்களோ இல்லை வாய்ப்புகளோ இருக்கிறது இல்லை, இன்றைக்குமே இல்லை உண்மையை சொல்ல போனால். அப்போ நம்ம ஏதாவது ஒரு தனியாக ஒரு அமைப்பு மாதிரி ஆரம்பித்து, அரசு சாரா அமைப்பு ஆரம்பித்து அது மூலமாக நம்ம இந்த முன்னெடுப்புகளை பண்ணால் இன்னும் அதிகமாக போய் சேர்க்கலாம், நமக்கும் ஒரு ஃப்ரீடம் கிடைக்கும், நமக்கு யாரும் இது பண்ண மாட்டாங்க, நம்ம நினைச்சதை நம்ம செய்யலாம். ஆனால் அப்போ அந்த காலகட்டத்தில் எங்களுக்கு வந்து போகிறதுக்கோ வர்றதுக்கெல்லாம் கூட வசதி இல்லை. ரொம்ப எளிமையான விஷயம்தான் இருந்தோம்.
ஓகே.
யாருமே அவ்வளோ ஒன்றும் செட்டில் ஆகலை, ரொம்ப கம்மி சம்பளம் தான். அப்போ என்ன பண்ணலாம்னு யோசிச்சப்போ என் மாணவர்களை கூப்பிட்டு யோசிச்சப்போ, சார் ஒரு கலெக்டிவ் எஃபர்ட்டாக நம்ம பண்ணலாம் அப்படின்னா இந்த ட்ரஸ்ட்டு, இந்த பை கணிதம் மட்டும் ஆரம்பித்தோம். ஆனால் அதோட நிற்காம புக்ஸ்.
மாணவர்களோட சேர்ந்து நீங்க டிஸ்கஸ் பண்ணி இதை தொடங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். அதாவது நான் சின்ன வயசுலேருந்தே இந்த ஏழை குழந்தைங்களை கூப்பிட்டு வகுப்பு எடுப்பேன். அப்போ பழைய வீட்டில் மாடியில் நைட்டு 11 மணி வரைக்கும் கூட சொல்லி கொடுத்துருக்கேன்.
ஓகே.
அதில் என்னென்னா, என்னுடைய இது அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே என்னென்னா, ஒரு ப்ரிவிலேஜ்டு பசங்களுக்கு இல்லை பள்ளிக்கு கல்லூரியில் போய் எடுக்கிறத விட ஏழை மாணவர்களுக்கு சொல்லித்தரணும். அதாவது அரசு பள்ளி, மாநகராட்சி பள்ளியில் இருக்கக்கூடிய என்னுடைய வகுப்புகள் எல்லாமே அங்கே தான் போய் நான் எடுத்திருக்கேன் ஆரம்ப காலத்துல இருந்துமே.
ஓ.
இப்போ கூட யாராவது 2 பேர் வந்து கேட்டு, அதில் ஒருத்தர் அரசு இதுலேருந்து கேட்டாங்க பள்ளியிலேருந்து, இன்னொருத்தர் ஒரு தனியார் பள்ளின்னு கேட்டால் நான் அரசு பள்ளிக்கு தான் நான் ஒத்துக்குவேன். ஸோ அந்த எண்ணம் எனக்கு எப்பவுமே இருக்கும்.
ஓகே.
ஏன்னா எங்களோட லோகோவில் 2 பை 2 ஃபோல்ட் அப்ஜெக்டிவாக வச்சுப்போம்.
ம்.
ஒன்று கணிதம் பரப்புதல், இன்னொன்று we serve who deserve.
ஓகே.
யாருக்கு பசி இருக்கோ அவனுக்கு சாப்பாடு போடு. ஆல்ரெடி ஃபுல் கட்டு கட்டிட்டு வந்தவனுக்கு நான் ஏன் சாப்பாடு தேவையில்லை.
எக்ஸாக்ட்லி.
அப்போ என்ன, நிறைய பேர் ஐஐடி கோச்சிங் எடுங்க, அதை எடுங்க, நிறைய காசு, உண்மையிலேயே நிறைய காசு வரும், நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்.
ஒரு காலகட்டத்தில் நானும் எடுத்துட்டு இருந்தேன்.
ம்.
ஏன்னா அப்போ எனக்கு கம்மி சம்பளம், நான் வளரணும், நான் வளர்ந்தாதான் 4 பேர் செய்ய முடியுங்கிற நிர்பந்தம் இருந்தது.
ஓகே. ஓகே.
இன்னைக்கு அளவுக்கு சம்பளம் எனக்கு கிடையாது, அங்கீகாரம் இல்லை அப்போல்லாம். அப்போ ஆரம்ப காலகட்டம். அப்போ நான் வகுப்பு எடுத்தேன், வெளியில போய் ஐஐடி கிளாஸ்லாம் எடுத்தேன். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த ஸ்டேஜ் வந்துட்டு எனக்குன்னு ஒரு அடித்தளம் வந்து சம்பளம்லாம் வந்ததுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டேன். ஏன்னா அதுக்கப்புறம் என்னுடைய விஷயங்கள் எல்லாமே நல்லதுக்கு தான் போகணும். நல்லதுன்னா தேவைப்படுறவங்களுக்கும் போகணும்.
ஆல்ரெடி இப்போ நான் எடுக்கலைனாலும் நிறைய பேர் ஐஐடியில் எடுப்பாங்க அவங்க தேவைக்கு. ஆனால் என்னுடைய தாழ்மையான கருத்து என்னன்னா, நம்ம நாட்டுக்கு உழைக்கக்கூடிய உண்மையான மாணவர்கள் செல்வங்களை நம்ம உருவாக்கணும். பெரிய பெரிய நிறுவனங்களில் படிக்கிறவங்கெல்லாம் பெரும்பாலும் வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. நம்ம தாய்நாட்டுக்கு யார் பண்ணுறது?
ம். ம்.
நம்ம தான் செய்யணும். அப்போ நம்ம உருவாக்கக்கூடிய அந்த ரொம்ப கீழ் நிலையில் இருக்கக்கூடியவங்கள, சாப்பாடே இல்லாமலாம் இருந்தவங்களாம் இருக்காங்க. ஸோ நான் ஆரம்ப காலகட்டத்தில் அவங்க ஃபீஸ் கட்டி அவங்களுக்காக பணம் உதவி பண்ணி நிறைய பேருக்கு பண்ணியிருக்கேன். இப்போ அந்த மாதிரி என் கூட பயணித்தவங்க தான் அந்த மாணவர்கள், நான் சொன்ன மாணவர்கள். ஸோ என்னை வந்து அவங்க எல்லா நிலையிலையும் பார்ப்பாங்க. வெறும்
தாய்நாடு அப்படிங்கிறதோட எல்லா நாட்டிலுமே இப்ப வளர்ந்து வர நாடுகள் அப்படிங்கிற நாடுகள்ல இப்ப இந்தியா ரொம்ப இப்ப வளர்ந்து வர நாடு அப்படின்னா, இதுல ஏழ்மை அப்படிங்கிறது இன்னும் தீராத ஒண்ணா இருக்கு.
ஆமாம்,
கல்வி அறிவும் அதே மாதிரி ஏழ்மையான மக்களுக்கு, ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வர மாணவர்களுக்கு சரியான வகையில போய் சேராத ஒரு விஷயமா இருக்கு. அப்படிங்கிறப்போ இப்ப நீங்க எடுத்த அந்த முன்னெடுப்பு அப்படிங்கிறது ஆசிரியர்கள் எல்லாரும் முன்னெடுத்தா, இல்ல கவர்மெண்ட்டும் அதே மாதிரியே முன்னெடுத்துச்சு அப்படின்னா, இங்க ஏழ்மையோட சேர்ந்து அதாவது இந்த கல்வி அவங்க பெற பெற ஏழ்மையும் முற்றிலும் அழியும் அப்படிங்கிறது தான்.
அதில் முற்றிலும் மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா எல்லாருக்குமே அதுக்கு ஒழுங்கான நிலைக்கு வரணும். மனிதர்களுடைய படைப்பே எப்படின்னா எல்லாரும் ஒரே மாதிரி யோசிக்க மாட்டாங்க.
ம்.
அதுதான் பிரச்சனை. நீங்கள் எவ்வளோதான் பெரிய ஆளாக இருந்தாலும் போய் நல்லதே சொன்னாலும் உங்கள் மேலே ஒரு விமர்சனத்தை தான் சொல்லுவாங்க.
ஓகே.
அதனால நான் அதனால தான் ப்ராக்டிக்கலாக யோசிக்கிறவன் நான் எப்பவுமே.
ஓகே.
கணிதம் படித்ததுனாலே என்னன்னு தெரில. இப்போ ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா 10 பேரையும் நம்ம படிப்பாளியாவோ அறிவாளியாவோ இல்லை சிந்தனையாளராக மாற்ற முடியாது.
ம்.
அதில் ஒரு 2-3 பேர் வந்தால் கூட போகிறோம், அவங்க மாற்றினா போதும். ஸோ அவங்க இப்போ என் காலம் முடிஞ்சு அந்த 2-3 பேரை உருவாக்கிட்டேன்னா அந்த 2-3 பேர் இன்னும் 2-3 பேர் உருவாக்கட்டும். அப்படிதான் போக முடியுமே தவிர படத்தில் காமிக்கிற மாதிரி ஒரு ஹீரோவா ஒரு பாட்டு முடியறதுக்குள்ள ஊரையே அவர் திருத்திடுற மாதிரி அதெல்லாம் பண்ண முடியாது. வாய்ப்பே இல்லை, நிச்சயமா முடியாது.
கண்டிப்பா.
ப்ராக்டிக்கலாக பண்ண முடியாது. ஏன்னா நான் அதனால தான் என் கூட பயணிக்கிறவங்களுக்கு எனக்கு அங்கீகாரம் வரும்போது அவங்களுக்கும் அதே தான் பண்ணுவேன். அவங்களுக்கும் வரணும்னு ஆசைப்படுவேன், அவங்களும் நல்லா வரணும்னு பாடுபடுவேன்.
ஓ!
அவங்களுக்கு ஏதாவது சின்ன விஷயம் நடந்தால் கூட எல்லார்ட்டையும் நான் சந்தோஷமா அதை பகிர்ந்துப்பேன். ஏன்னா அவங்களுக்கும் அந்த நிலை கொண்டு வரணும். அதுதான் ஒரு சிறந்த ஆசிரியருடையது.
கண்டிப்பா.
தான் முன்னேறினா மட்டும் பத்தாது, தன்னை கூட இருக்கிறவங்களையும் அவங்க முன்னேற்றணும். அந்த எண்ணம் கண்டிப்பாக வேணும். அப்படி இருந்தால் தான் ஒரு பெரிய ஆசிரியராக இருக்க முடியும். அதுதான் சொசைட்டிக்கும் நல்லது. ஏன்னா நிறைய பேர் வந்து செல்ஃபிஷாக தான் இருக்காங்க. அவங்களுடைய முன்னேற்றத்தை மட்டும் பார்க்குறாங்க, அவங்களுடைய கருத்துக்களை மட்டுமே பேசுவாங்க, தான் நினைக்கிறதுக்காக மற்றவங்களை பயன்படுத்திப்பாங்க. அப்படி இல்லாமல் சமுதாயத்துக்காக நம்ம பயன்படணும். அதுக்கு தான் பைக்கிறது மட்டும் சொல்ல. அதனால நீங்கள் எப்போ எந்த இடத்துல நான் பேசினாலும் எழுதினாலும் என் முன்னாள் மாணவர்களின் துணையுடன் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். நான் அப்படிதான் பண்ணியிருக்கேன். இப்போவுமே எங்கள் அமைப்பில் ஏதாவது முக்கியமான முடிவு வரணும்னா ஒரு 10 பேர்கிட்டயா நான் கேட்பேன். நானாக முடிவு எடுக்க. ஏன்னா எனக்கு நிறைய விஷயம் எனக்கு தெரியாமல் இருக்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடியவங்க வேற மாற்று கருத்து சொல்லலாம்.
ஓகே.
அப்போ அது நம்ம ட்ரஸ்ட்டுக்கு அது உகந்ததாக இருந்தால் கட்டாயம் அதை நாங்கள் இது பண்ணிப்போம். அப்படி தான் நாங்கள் வளர்ந்தோம். ஸோ இப்போ அப்படி தான் அது வந்தது அந்த காலத்தில். ஸோ இந்த அறிவியல் இதில் அது கணிதத்துன்னு வரும்போது பெரிய ஒரு மாற்றம் வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சமீப காலத்தில் நிறைய கல்லூரியில் கணித பாடத்தை நீக்கிட்டாங்க.
ஓகே.
அதுவும் கொரோனா காலத்துக்கு அப்புறமா கணிதத்து மேலே அச்சமோ அந்த ஒரு அதை பிடிக்காம போகிற விஷயங்கள், ஃபோபியான்னு சொல்லி மேத் ஃபோபியா ரொம்ப அதிகமாயிடுச்சு. இது வந்து உண்மையான செய்தி. ஏன்னா நிறைய இப்போ நீங்கள் இதில் போய் பள்ளியிலையோ கல்லூரியிலையோ கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, சார் சீட்டே ஃபில்லப் ஆகலை. எனக்கு பரிதாபமாக இருக்கும் அதை பார்க்கும்போது. இப்போ அதுக்கு என்ன பண்ண போகிறோம்? இப்போ இன்னைக்கு எங்களை மாதிரி பைக்கணிதம் பண்ணுறது அமைப்புடைய முக்கியமான நோக்கம் என்னன்னா இந்த மாதிரி விஷயங்களை டேக்கிள் பண்ணுறது தான். ஸோ அப்போ எப்படி இது பண்ணுறது, அதை எப்படி நம்ம சரி பண்ணுறது, எப்படி அந்த ஆர்வத்தை மக்களுக்கு கொண்டு போகிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். இது ரொம்ப வருந்தத்தக்க செய்தின்னா, இந்தியா காலங்காலமாக பாரம்பரியமாகவே இந்தியா, சைனா, சீனால மேக்ஸ்க்கு பேர் பெற்ற நாடு.
ஓகே.
பாரம்பரியமாகவே அது இங்கே நிறைய கணித மேதைகள் இருந்திருக்காங்க, பெரிய பெரிய அறிஞர்கள் எல்லா காலகட்டத்திலையுமே இருந்திருக்காங்க. அவ்வளோ சிறந்து விளங்கிய இந்த பூமியில இப்போ ஏன் இந்த தட்டுப்பாடு வருது, ஏன் இந்த கஷ்டங்கள் வருது அப்படின்னா அது காரணம் என்னன்னா, சாதனையாளர்கள் இல்லையா, அறிவாளிகள் இல்லையான்னு இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய விஷயங்கள் மட்டும்தான் அவங்க பார்க்குறாங்க. நாட்டுக்காகவோ இல்லை மக்களுக்கு போய் சேரணுங்கிற இது இல்லை. இப்போ நீங்கள் நோபல் பரிசு ஏன் கொடுப்பாங்கன்னா, நிறைய கண்டுபிடிப்பாளர்கள் இருக்காங்களே உலக அளவில், ஆனால் எல்லாருக்கும் நோபல் பரிசு கிடைக்கிறது இல்லை. ஏன்? காரணம் என்னன்னா, நோபல் அந்த வீல் எழுதும் போது மனித குலத்துக்கு பெரும் பயன் கொடுக்கக்கூடிய கண்டுபிடிப்புகளுக்கு நோபல் பரிசு கொடுங்க அப்படின்னு தான். அப்போ கண்டுபிடிப்பாளர்களை நான் ஏதோ ஃபார்முலா கண்டுபிடிக்கிறேன், அதால ஒரு 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லைன்னா அதை கண்டுபிடிச்சி என்ன பிரயோஜனம்? அப்போ நீ கண்டுபிடிப்பாளராக இருக்கணுங்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, சமுதாயத்துக்கு எப்படி போய் சேருது, மக்களுக்கு அதை எப்படி கொண்டு போக போகிறோம், அந்த சிந்தனைகள் எப்படி அடுத்த நிலைக்கு போகும் அப்படிங்கிறத கண்டுபிடிப்பு இருந்தால் தான் அந்த ரிசர்ச்சுக்கும் பயன் இருக்கும், அந்த மனிதருக்கும் பெருமை இருக்கும். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம்.